டிடிவி தினகரனும் இணைந்து விட்ட காரணத்தினாலேயே அந்த ஒருங்கிணைப்பு தோன்றிவிட்டது என்று நான் கருதவில்லை. திரு ஓ பன்னீர்செல்வம் என்பவர் இணையாத காரணத்தால் அவர் பெரிய பலத்தோடு இருக்கிறார் என்றும் நான் கூற வரவில்லை. திரு ஓ பன்னீர்செல்வத்தோடு இருந்த சிலர் திமுகவுக்கு போய்விட்டார்கள், சிலர் தவெக பக்கம் போய்விட்டார்கள், இன்னமும் சிலர் தவெக பக்கமோ திமுக பக்கமோ போவதற்கு காத்திருக்கிறார்கள். ஆகவே எங்கே நடந்தது அந்த ஒருங்கிணைப்பு என்று நான் கேட்கிறேன். ஆகவே பழைய வலிமையை பெறுவது என்பது கடந்த கால மனமாச்சரியங்களை மறந்துவிட்டு, கசப்புணர்வுகளை தூக்கி தூர எறிந்துவிட்டு, எல்லோரும் சேர்ந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், மறைந்த முதலமைச்சர் அம்மா இவர்களுடைய புகழை நிலைநிறுத்துவதற்காக நாங்கள் எல்லாம் பழைய பகையை மறந்துவிட்டோம் என்று ஒன்றுபட்டிருக்க வேண்டும். ஆனால் என்ன நடந்தது? டிடிவி தினகரன் தலைமையிலான கட்சி 22 தொகுதிகளில் அதிமுகவை கடந்த தேர்தலில் தோற்கடித்தது என்ற காரணத்திற்காக அவரை மட்டும் சேர்த்துக் கொள்வதற்கு எடப்பாடி பழனிசாமி சம்மதித்து விட்டார். ஆனால் கட்சிக்குள் இருந்த செங்கோட்டையனை ஓரங்கட்டி ஒதுக்கி அவமானப்படுத்தி வெளியே அனுப்பிவிட்டார். அதே போல திரு ஓ பன்னீர்செல்வத்தை அவமானப்படுத்தி இன்னமும் சேர்த்துக் கொள்ள மாட்டேன் என்று பிடிவாதம் பிடித்து அதன் காரணமாக தனி அணியாக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அணியில் ஒரு பிளவு ஏற்பட்டு திமுகவுக்கு சிலர் போய்விட்டார்கள். இவரிடம் தர்மர் எம்பி வந்து விட்டார். அதன் காரணமாக அந்த வலிமை கூடிவிடுமா? எப்படியானாலும் ஓட்டு இழப்பு ஓட்டு இழப்பு தான்.